பதினஞ்சு ரெண்டு இருபத்தஞ்சு காருண்யா கேஆர் அறுநூற்றி தொண்ணூற்றி மூணு Mr. Thozha. A board ஒன்பது அஞ்சு ஏழு. ஏ போர்டில் எனக்கு இந்த ஒன்பது ஏழு தான் எனக்கு ஸ்ட்ராங்காக தெரியுது. பை சான்ஸ் அஞ்சு வரலாம். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஜீரோ இருபத்தஞ்சி வரவே இல்லை. பதினஞ்சு இருபத்தஞ்சி நாளைக்கு எப்படியும் பார்த்தாலும் ஆல் போர்டு அஞ்சுக்கு ஒரு சான்ஸ் கொடுக்கலாம். இந்த அஞ்சு டேட்டை மென்ஷன் பண்ணுது. பி போர்டு எட்டு ஒன்று, சி போர்டு ஜீரோ மூணு. பி போர்டில் சி போர்டில் ரெண்டு ரெண்டு நம்பர், ஏ போர்டில் ரெண்டு நம்பர். இதை வச்சு ப்ளே பண்ணாலே வின்னிங் வந்துடும்.
मुझे पूछे तो ऑप्शन नहीं दिया, मुझे पूछे तो ऑप्शन नहीं, ठीक है।
ஒருவேளை சி போர்டில் ஜீரோ மூணு ஸ்ட்ராங்கு, இந்த நம்பர் மிஸ் ஆகாது.
तो
பி போர்டில் எட்டு ஏழு அந்த மாதிரி தான் எட்டு ஒன்று.
ऐसा रिस्क है, मेरे को बोल
ஆல் போர்டில் அஞ்சு மட்டும் கொடுத்துருக்கேன்.
तू तो आखिरी बार सिजेरियन था उसका, सिजेरियन था, opinion पूछे वेट करता बोले सिस्टर बोला अच्छा छोड़ो वेट करता है, इतना टाइम है, क्या भी नहीं, पानी भी अच्छा अच्छा
அதனால் ரெண்டாயிரம் set. Single board full வின்னிங்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் ஐயாயிரம் செட்டு, முடிஞ்சால் ஒரு ஆயிரம் செட்டு ப்ளே பண்ணுங்கள்.
तो चांस था। अब ऑपरेशन उसमें से भी कम होगा शायद, आपको क्या मालूम क्या बहुत
டூ டிஜிட் ஏபிசி
இக்கட்டான சூழ்நிலை வச்சுக்க வயசு
தொண்ணூற்றி எட்டு தொண்ணூற்றி ஒன்று எழுபத்தெட்டு எழுபத்தொன்று எண்பது எண்பத்தி மூணு பத்து பதிமூணு
जमाना का ऑप्शन है तो आओ सिजेरियन खाते नहीं देखते ही सो अब वो तुम्हारे पूछेंगे तुम वेट कर तुम वेट कर तुम तो तुम साइन ले ली
தொண்ணூறு தொண்ணூற்றி மூணு எழுபது எழுபத்தி மூணு.
आपको ऑपरेशन का संबंधम नहीं करो, ठीक है। तो यार ऑपरेशन बच्चे कहती होगा बच्चे कहती होगा नहीं माँ कहती होगा तो तुम्हें लड़ना होगा नहीं, क्योंकि तुम्हें साइन डाल ले मैं ऑपरेशन नको मैं कर तू डाल की बात बोली मैं कर तू बोली प्रॉब्लम बोली नहीं तुम्हें आपको नको मैं नॉर्मल होगा नॉर्मल होगा ऐसा प्रॉब्लम होगा बिल्कुल इसके वास्ते तुम साइन ले नहीं तुम्हें कर ले तुम्हें ऑपरेशन।
Two digit A B B C C A B C தொள்ளாயிரத்தி பத்து பதிமூணு எண்பது எண்பத்தி மூணு எழுநூற்றி பத்து பதிமூணு எண்பது எண்பத்தி மூணு.
ठीक है।
ஏதாவது நாலு நம்பர் சூஸ் பண்ணி பாக்ஸ் அப்ளை பண்ணுங்கள்.